ஆண்டவனுடைய பக்தியில் நான் ஓதுறது இது. இது
ரொம்ப டாப் லெவலில் பண்ணிகிட்டு இருந்தேன், ஹை லெவலில் எல்லாம் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். அந்த மாதிரி நீ ஏமாறாமல் இருந்து போனோம், அவ்வளோதான். இனி
பொண்டாட்டிக்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்களா?
அதில் பொய்லாம் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் ஹரிச்சந்திரரா?
அப்படி இல்லை மேடம், இருக்கிற உண்மையை நான் சொல்லுவேன். அம்மா,
இந்த பேங்க் ஆஃபீஸர் ஆகக்கூடாது.
ஏன்?
வெளியில் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் ப்ரை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தானே இன்னும்.
பொய்யெல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
பொய்யெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். இது
சொன்னதே இல்லையா? இப்போ ரீசெண்டாக ஏதோ பொய்யெல்லாம் சொன்னது கிடையாது.
அது ரீசனாக நம்ம எதுக்கு பொய் சொல்லணும்? நான் கரெக்டாக தான் பேசுவேன், பொய்லாம் சொல்ல மாட்டேன்.
பொய்யெல்லாம் சொன்னது கிடையாது.
எப்பவுமே நான் கரெக்டாக பேசுவேன், யாராக இருந்தாலும்.
கரெக்டாக கண்டென்ட் ரைட்டாக பேசுவேன்.
ஆமாம், அது யாரை வேணாலும் பேசிடுவேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீங்க லைஃப்லயே சொன்ன ரீசெண்டான பொய் பொய் என்ன?
இதுதான் பொய் எனக்கு.
ஓ, லீவ் பொய் சொல்லி தான் போடுவீங்களா?
அவ்வளோதான்.
அப்ப இதே பொழப்பா இருக்கு.
நான் ரெஸ்ட் இல்லை, அப்படி இல்லைம்மா, நான் ரெஸ்ட் எடுக்கணும். என்னுடைய ரெஸ்ட்டுக்காக நான் என்ன பண்ணேன், சும்மா நான் நான் வெளியே போகிறேன்.
உங்களுக்கு ஏஜ் என்ன இருக்கும்?
அறுபது.
அறுபது ஏஜ். ஓ, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னால லீவ் போடுறீங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹார்ட் ஒர்க் இல்லைங்கிறது ஆட்டோமொபைல்ஸில், அதனால் வந்து வெயிலில் வந்து தாங்க முடியாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், மண்டே வந்துடுவேன். மறுநாள் ஆள் வரலைன்னா நான் டியூஸ்டே வந்து நான் லீவ் எடுத்துருவேன் சொந்தமாக. எப்படி ரெஸ்ட் எடுப்பேன், இங்கே வந்து உட்காருவேன் ஏசியில் இதுக்கு. அந்த மாதிரி தான் என்னுடைய ஜாலி. அப்போ ஈவினிங் நான் போயிடுவேன். இப்போ நான் வந்துட்டேன்ப்பா. ஆ
சென்னை வெயில் தாங்க முடியல.
ஆமாம்.
நீங்கள் சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் இதுதான், மீசாகிப்பட்ட கேள்விப்பட்டீங்களா? ராயப்பட்டம் ஐசோஸு, ராயப்பட்டம் ஐசோஸு நடுவில்.
நீங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்களா?
அதில் பொய்லாம் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் ஹரிச்சந்திரரா?
அப்படி இல்லை மேடம், இருக்கிற உண்மையை நான் சொல்லுவேன். அம்மா,
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் வேலைக்கு போக மாட்டேன். ஏங்க என்னங்க நீங்கள் நீங்கள் வீட்டில் இருங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க அவங்க.
ஓ, அப்படி.
அந்த மாதிரி.
நீங்கள் ரீசெண்டாக சொன்ன பொய் என்ன?
பொய் சொல்கிறதுக்கு வழியே இல்லை. நானும் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்கேன், யார்கிட்ட போய் போய் பொய் பேசுவீங்க?
சரி, உங்கள் ஒய்ஃப் கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருப்பீங்களா? அது என்ன?
வருமானம் வந்தால் குறைச்சி சொல்லுவோம், அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது?
அப்படியா?
இன்றைக்கி இன்றைக்கி ஒரு அறுபதாயிரம் அறுபதாயிரம் வாடகை சம்பாரிச்சு இந்த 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 ஒரு நாள் சம்பாதிப்பேன் நான். அது சம்பாரிச்சேன்னா பத்தாயிரம் வரும் இருபதாயிரம் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் அதுக்கு அதை உருப்படி சே உருப்படியாக பண்ணி வைப்பேன். அதாவது நிலம் நகை வாங்கி வைப்பேன். செலவு பண்ண மாட்டேன், தெரியும், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஆனால் யாரும் என்னை கண்டுக்க மாட்டாங்க. என்கிட்ட இருந்தே ஒய்ஃபு எடுத்துருவா, அப்படி அமுத்திடுவா. அப்படி வா பணம் கொண்டு வந்தால் லம்பாக கொண்டு வருவேன், கொண்டு வந்து அமுத்திடுவா. அப்படி பையன் புள்ள ரெண்டு பேரும் அமுத்துவாங்க.
எப்போ பார்த்தாலும் உண்மையே பேசி பேசியே பொய்ன்னு என்ன ஞாபகம் வர மாட்டேன். ஆமாம் ஆமாம், ஹரிச்சந்திரன் தம்பி நான்.
ஓ, அப்படி.
பொய் என்ன இருக்குது?
என்ன யோசிக்கிற? இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ரீசெண்டா உங்க வைஃப் கிட்ட எல்லாம் ஏதாவது பொய் சொல்லிருக்கீங்களா? பொய் சொல்லி மாட்டினது உண்டா? அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா அந்த பொய்ய?
டக்குன்னு கேட்டிங்கன்னா ஞாபகம் வரல. நிறைய பொய் சொல்லியிருக்கோம், பட்டு மாட்டினதெல்லாம் தெரில எனக்கு. தப்பிச்சிருக்கோம், ஆனால் பொய் சொல்லி தப்பிச்சுதான். இப்போ இங்கே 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 வந்ததே பொய் சொல்லிட்டு தான். பாண்டி bazaar வந்ததே பொய் சொல்லிட்டு தான். நான் வெளியில் எங்கே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வீடு அங்கே சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கு.
ஓகே, வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பாண்டி bazaar.
ஆமாம் ஆமாம். இப்போ சுற்றி இப்போ ஃபோன் இது போட்டுரும், மெசேஜ் போட்டுருவேன். நான்
எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
Let them have a track of me.
Oh,
அதுவும் அதுவும் இருக்குல்ல, வயசான உடனே பயமாக இருக்குது. இங்கே கீழே கீழே ஊந்தா.
ஓ அப்படியா, சரி, ஓகே. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு தெரியுமா? வெஸ்ட்
ஆமாம், வெஸ்ட் பெங்காலில் அஞ்சு பேரை ஏழு செத்தாங்க.
இப்போ அடிக்கடி அது மாதிரி ட்ரெயின் ஆக்சிடென்ட்லாம் நடக்குது.
கேர்லெஸ்.
கேர்லெஸ்,
மனிதனுடைய கேர்லெஸ் தானே அது.
அதான் இப்போ டெக்னாலஜிலாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சுல.
இருந்து அவன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறது யாரு? மனுஷன் தானே யூஸ் பண்ணான். ஆ, அப்புறம் அதுக்கு என்ன இருக்குது? அவன் தான் யூஸ் பண்ணணும், அவன் தான் கேர்லெஸ் பண்ணுறான்.
ஏன் இது மாதிரி அடிக்கடி ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஒரு தடவை ஆனது வந்து இனிமேட்டாச்சும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னு
அப்படின்னு நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் இருக்க மாட்டேங்கிறாங்க. காசை வாங்கிட்டு அசால்ட்டாக இருக்காங்கல்ல. இப்போ வாட்ச்மேன் கே கேட்டுன்னு தான் போடுறானுங்க. எந்த கேட்டுக்கு இப்போ ஒழுங்காக இருக்கிறான்? ஆ ஆ தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கான், அவ்வளோதான்.
அதுக்கு எத்தனை பேர்லாம் ட்ரெயினில் போகிறவங்களாம் ஆசையோட போயிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த லைஃப்லேயே இது மாதிரி ஒரு தப்பு வந்து மறுபடியும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்களா? அதுதான்
என் லைஃப்பில் தப்பு நடந்துச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் வந்து நம்ம வந்து போய் சேர கால வேண்டிய வயசு. ஆண்டவனுக்கு நேர்மையாக இருக்கணும். வருவேன், இங்கே வருவேன், தண்ணி தெளிப்பேன், கடையை போடுவேன், முடிச்சிட்டு என்னுடைய இறைவனுடைய பக்தி கொண்டவனா.
ஓ அப்படியா?
ஆண்டவனுடைய பக்தியில் நான் ஓதுறது இது. இதை எடுத்து உட்காந்து என்னுடைய அல்லாவுக்கு தஸ்பி ஓதி முடிச்சுட்டு தான் உட்காருவேன். அதுக்கு முன்னாடி நான் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு முன்னாடி நான் கடை போட்டு கொண்டு எங்கம்மா ஊட்டி ஒடிஞ்சு நாங்கள் சம்பாரிச்சாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட எங்களால் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டம். எனக்கு நாலு பசங்க, எல்லாத்துக்கும் கட்டி கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் இப்போ என் கடமையும் முடித்தாச்சு. இப்போ பையனுடைய பொண்ணுக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் மேரேஜுக்கு போயிட்டு வந்தேன். பேத்தியாளுக்கு பேத்தியாளுக்கே கல்யாணம் பண்ணியாச்சு. அது வயிற்று புள்ள வந்துச்சுன்னா பூட்டி. முதல்லே மகளுக்கு பெரிய பொண்ணுக்கு குழந்த பாக்கியன்னு இருந்துச்சுன்னா இந்நேரம் அது மக வயிற்று பிள்ளையா அது பார்த்து அது கெட்டி கொடுத்து அது வயிற்று பிள்ளையும் பார்த்துட்டு இருப்பேன் போல இருக்குது. எங்கள் காலம் பழைய காலம் முடிஞ்சு போச்சுப்பா. இப்போ இருக்கிற காலம் வேறு காலம், இது புது புது காலமாக இருக்குது.
ஆமாம், இந்த
ஆமாம், இந்த இது வந்து புதுசு. ஆனால் எங்கள் காலத்திலலாம் இந்த மாதிரி அடி விலையோ இதுகள்லாம் கிடையாது. பத்து பைசா கசூசா, பத்து பைசா ஜீரகம் இந்த மாதிரி வாங்கி தான் நாங்கள் குடும்பம் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து விலைவாசியெல்லாம் பயங்கரமாக ஏறி போச்சு. நாங்கள் வந்து இதில் கொஞ்சம் விலையை கூட்டி விற்றாலே கஸ்டமர் மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க மாட்டாங்க. என்ன இவ்வளோ அதிகமாக?
ஆமாம், என்ன நீங்கள் இவ்வளோ
கம்மியாக கே கேட்டேன் நீங்கள்.
ஆனால் சில பேர் வர்றவங்க வந்து பாயம்மா கடையில் குவாலிட்டி நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது வாங்கிடுவாங்க. என்ன பாயம்மா நாங்கள் பெரிய கடையில் கொடுத்து ஹெவியாக வாங்கிட்டு போகிறதுக்கு நாங்கள் உங்கள்கிட்டே வாங்கிட்டு போகிறோன்னு வருவாங்க. ஆனால் என்னுடைய வாடிக்கை கஸ்டமர் இங்கே நாங்கள் கடை வச்சு நட நடத்தும் போது இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்போம்லாம் வந்து ஜ மக்களுக வந்து கூட்டம் அப்படி அள்ளும், கூப்பிடவே மாட்டோம், யாருமே கூப்பிட மாட்டோம், தானே வந்து வாங்குவாங்க. இப்போ வாங்க மேடம் வாங்க மேடம் கூப்பிட்டா கூட நாங்கள் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. கூப்பிட்டா கூட சில பேர் திரும்பி பார்த்து வர்றாங்க, சில பேர் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நான் எந்த தப்பும் பண்ணலை. நான் உனக்கு உழைக்கிறேன் இங்கே உட்காந்து, அவ்வளோதான். காலையில் நாலு மணிக்கு போய்ட்டு நைட்டு பதினோரு மணிக்கு படுத்து திரும்ப காலைல ஏழு மணிக்கு இங்கே வந்து உழைச்சி சாப்பிட்றேன், அவ்வளோதான். பையன் பார்த்து
அது எந்த தப்பே இல்லையா. நான் லீவ் போடுவேன், சொல்லாத கொள்ளாத, அதான் தப்பு.
சொல்லாததுக்கெல்லாம் லீவ் போடுறது,
லீவ் போடுவேன், உடம்பு சரியில்லை சொல்லிட்டு லீவ் போடுவேன்.
இது மறுபடியும் பண்ணக்கூடாதுண்ணா.
மறுபடியும் பண்ணக்கூடாது. ஆமாம்.
வாழ்க்கையில் வியாபாரத்தில் ஏமாந்துட்டேன், ஒருத்தர் நம்பி ஏமாந்துட்டேன், இனி அந்த தப்பு பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
என்ன வியாபாரம் பண்ணீங்க?
எண்ணெய் வியாபாரம்.
எண்ணெயா? எண்ணெய் வியாபாரம் பண்ணீங்களா?
பெங்களூருக்கு எண்ணெய் வியாபாரம் பண்ணிட்டு.
Oil
oil oil oil business.
Okay.
அது ரொம்ப டாப் லெவலில் பண்ணிட்டு இருந்தேன், ஹை லெவலில் எல்லாம் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். அந்த மாதிரி ஏமாறாமல் இருக்கு போனோம், அவ்வளோதான். இனி அந்த சான்ஸும் இல்லை. நல்ல எண்ணெயை லோடு லோடாக வாங்கிட்டு போட்டு பெங்களூரில் இருக்கும்.
கச்சா எண்ணெய்லாம் வித்துட்டீங்களோ இல்லை பியூராக தான்?
பியூராக இருந்தது, மிக்சிங் இருந்தது எல்லாமே செக்கெண்ணெய்.
அப்போ அது நல்லா தானே போயிருக்கணும், ஏன் லாஸ் ஆயிடுச்சு?
சரி, அப்புறம் நம்பி விட்ட ஒருத்தரை நம்ம லாஸ் பண்ணிட்டோம்.
நம்பிட்டீங்க. அவர் ஃப்ரெண்டு, அவங்க க்ளோஸ்
ஃப்ரெண்டு. ம் ஃப்ரெண்டு.
இப்பயும் ஃப்ரெண்டாக இருக்காங்களா?
இப்போ பேச்சுவார்த்தை இல்லை, அவ்வளோதான்.
துரோகம் பண்ணனால அவங்க ஒரு பச்சை துரோகி.
ஆமாம் ஆமாம், அதான் அதான் உண்மை, அதான் உண்மை. ஒதுங்கி இருக்க வச்சிருக்க, அவ்வளோதான். பேசுறதில்ல, அவ்வளோதான்.
ஏன்னா மனுஷங்கெல்லாம் இந்த காசெல்லாம் பார்த்தோன்னே மனசுலாம் மாறிடுதுங்க. ஏன் இப்படி இருக்காங்க? இதெல்லாம் வந்து
இயல்பு தான், இயல்பு தான், இயல்பு தான். இப்போ நாம் வந்து வேறு வழி இல்லாமல் சென்னை வந்து ரூட் தெரியாமல் முடிச்சு முடிச்சிட்டு இருக்கேன். எட்டு ஒன்பது மாதம் பத்து மாதம் ஆச்சு. எந்த வழியும் தெரிய மாட்டேங்குது. என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, யாரை பார்க்கறது, என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல.
இந்த பேங்க் ஆஃபீஸர் ஆகக்கூடாது.
வெளியில் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் ப்ரை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தானே இன்னும் கொஞ்சம் இன்னும் we could have spend more time with our personal things. ஆமாம், that I lost, that I know I lost it.
அப்போ பேங்க் ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா நிறைய நோட்டெல்லாம் வந்து எண்ணிருப்பீங்க.
அதெல்லாம் நாங்கள் என்னது இல்லை, நான் வந்து கேஷ் பக்கமே போனதில்லை. I was totally into computers and cust என்ன marketing side.
O, marketing.
Ah, marketing, டோட்டலாக மார்க்கெட்டிங் சைடு.